ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
என்னுடைய முதல் படம் நான் டாக்டர் ராஜசேகரை வச்சு தெலுங்கில் ஒரு படம், மகாடுன்ற படம், ஒரு 100 நாள். அந்த விழாவை தொடர்ந்து அண்ணன் அந்த விழாவுக்கு வந்திருந்தாங்க. தமிழில் என்னுடைய முதல் படம் கடல் புறா. கானா அப்படின்றது முதல்ல தமிழ் சினிமாவில் அந்த படத்தில் மிகவும் வெற்றி பெற்றது. சக்கர தேவன் அப்படின்ற அண்ணனுடைய படம், கேப்டனுடைய படம், தர்மசீலன் அப்படின்ற பிரபு சாருடைய படம். இதுக்கு நடுவில் வர ஒரு சின்ன படம் கடல் புறா. அந்த படம் வெற்றி அடைந்த பிறகு அந்த அண்ணன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வருது, கேப்டன் உங்ககிட்ட பேசணுன்றாருன்னு. ஃபோனில் வந்து அந்த இசையை பாராட்டுறாரு, ஒரு பாட்டை பாராட்டுறாரு. உனக்கு எப்படி இசை தெரியுமான்னு கேட்டார். இல்லைண்ணே, நான் சும்மா காலேஜில் கலாட்டாவாக பாடுவேன் கானா பாட்டு, அதை வச்சு அந்த சுச்சுவேஷனுக்கு தேவை அதை பண்ணிட்டோம். எஸ்பிபி அவர்கள் ரொம்ப அருமையாக பாடின பாட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கடலுக்குள்ளே மீனம்மா, கட்டு மரத்தில் போவோமா, மனசுக்குள்ளே காயமா, உன் மாமா மேலே கோவமா. அந்த பாடலை அந்த எஸ்பிபி பாடி உலகம் முழுவதும் ஹிட்டாகுது. அதை வந்து அவர் உச்சத்தில் இருக்கார். நம்ம வந்து பிகினிங் டெபு கூப்பிட்டு பாராட்டின மாபெரும் ஒரு உத்தவர்.